Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை இன்று அற்புதம் நடக்கும் நம்பிக்கையோடு என் வாக்கை கேட்க வந்த உனக்கு இன்று உன் கைகளில் நான் கொடுப்பது உன் வாழ்க்கையை, உன் வாழ்க்கை துணையை. நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் துணையை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். என்னை நம்பி வந்தாய் அல்லவா? உன் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். உன் சாயப்பாவை யார் நம்பினாலும் என்னால் முடிந்த நல்லதை நான் செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு என் மீது வருத்தங்கள் இருக்கிறது. நீ கேட்டதை என்னால் கொடுக்க முடியவில்லை என்று அதற்கும் காரணங்கள் ப பல இருக்கிறதே. உன்னிடத்தில் அதை எல்லாம் சொன்னால் நீ நம்ப மாட்டாய், சிரிப்பாய். அதனால் இதை பற்றி நான் பேச வரவில்லை. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் துணையை உன்னிடத்தில் நான் சேர்ப்பதுதான் என் கடமையாக எடுத்திருக்கின்றேன் என்று இந்த காரியம் உன் சாயப்பா உனக்கு செய்தியை முடிய முடித்தாயே குழந்தையே, வருத்தப்படாதே. வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லாமல் இருக்கும்போது உன்னுடைய வருத்தங்கள் மட்டும் எப்படி உனக்கு நிலையானதாக இருக்கும்? அதுவும் கடந்து சென்றுவிடும். உன்னை விட என் அன்பு குழந்தையே, உனக்காக சாயப்பா இருக்கின்றேன். என்னிடம் நீ கோபப்பட்டாலும் நீ கேட்டதை நான் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் பிரிந்த உன் துணையை சேர வேண்டும் என்பது உன் மனதில் மிகப்பெரிய வலியாக இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். நானும் உன் துணையை உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். இத்தனை காலம் ஏன் நான் அதை நிறைவேற்றவில்லை என்றால், திரும்பவும் அதே குணத்தில் உன் துணை வந்தால் மீண்டும் உனக்கு பிரச்சனைகள் தானே. அவரை திருத்தி அழைத்து வந்தால் தானே இனி வரும் வாழ்க்கையாவது உனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால்தான் தாமதம் செய்தேன். உனக்கு கோபம் இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை குழந்தையே. எதுவாக நீ கோபப்பட்டாலும் பரவாயில்லை, உன் சாயப்பா உனக்காக செய்வதே என்று பெற்றுக்கொள். உன் துணையை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைக்க நான் காத்திருக்கின்றேன். நீயும் காத்திருக்க வேண்டும். மனதில் இருக்கும் கசப்பான அனுபவங்களை தூக்கி எறிந்துவிட்டு மிகவும் அன்போடு காத்திரு. உன் துணையை இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ காண்பாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.